இந்த சுசியத்தை வந்து பொரிக்கிறதுக்கு நாங்கள் வந்து முதல் மா குழைக்கணும். ஸோ அதுக்கு வந்து நான் ஒரு பிரம்பான பவுல் எடுத்துருக்கேன். எடுத்து வச்சுக்கொண்டு இதில் வந்து பச்சை மா இருக்குது, All-purpose flour, இல்லாட்டிக்கு மைதாமா இல்லாட்டி கோதுமைமா. ஒரு கப் இல்லாட்டிக்கு 165 கிராம் இருக்குது. இப்போ இதை இதில் போடுங்க. இதில் உப்பு வந்து 1/4 டீஸ்பூன் உப்பு இருக்குது, இதையும் இதில் போடுங்க. இதில் வந்து Turmeric powder இருக்குது, மஞ்சள் 1/8 டீஸ்பூன், இதையும் இதில் போடுங்க. இப்போ இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸை மிக்ஸ் பண்ணியிருக்கேன். மிக்ஸ் பண்ண பிறகு இதில் வந்து பச்சை தண்ணி இருக்குது, ஒரு கப் இல்லாட்டிக்கு 250 மில்லி லிட்டர் எடுத்திருக்கேன். இப்போ இதை விட்டு கரைச்செடுப்போம். அதுக்கண்டு எல்லாத்தையும் விட்டுறாதீங்க. வந்து நீங்கள் தோசை குழைப்பீங்கல்ல, அந்த தோசை சுடுற நேரம் வந்து குழைச்செடுப்பீங்கல்ல, அந்த பதத்தை விட கொஞ்சம் திக்காக இருக்கணும். ஒரு கட்டியும் இல்லாமல் இதை கரைச்சிடுங்க. நான் எடுத்த ஒரு கப் இல்லாட்டிக்கு 250 மில்லி லிட்டர் தண்ணியையும் விட்டுருக்கிறேன். இந்த இருக்குது. இதை நான் வந்து கரைச்சிருக்கிறேன், ஒரு கட்டியும் இல்லாமல். இந்த ஒரு பதத்துக்கு தான் கரைச்செடுக்கணும். ஆகலும் தண்ணியாகவும் இல்லாமல் ஆகலும் கட்டியாக இல்லாமல் இந்த இப்படி கரைச்செடுக்கணும். இப்படி கரைச்சா பிறகு தண்ணி எடுத்து வச்சு இந்த தண்ணி கொதிச்சு கொண்டிருக்கு. இப்படி நல்லா கொதிச்சு கொண்டிருக்கேக்க இந்த கடலை பருப்பு எடுத்து கழுவி போட்டு 2 மணித்தியால நனைய வச்சு நான். அப்போ டக்குன்னு அவிஞ்சிருமண்டபடியாக அதில் தான் நனைய வச்சு நான். இதில் வந்து அரை கப் ப்ளஸ் 1/4 கப் இருக்குது. எல்லாட்டிக்கு 185 கிராம் கடலை பருப்பு இருக்குது. இப்போ இதை இதில் போடுங்க. இதில் வந்து உப்பு இருக்குது, அரை டீஸ்பூன், இதே இதில் போடுங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி போட்டு நல்லா அவிய விடுவோம். இப்போ சரியாக இதை நான் வந்து 25 நிமிஷம் அவிச்சிருக்கிறேன். இந்த இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா அவிஞ்சிட்டுது. நான் சொல்கிற டைமுக்கு அவியாட்டிக்கு நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் விடுங்கோ. இப்போ இதை நாங்கள் வடிச்சு விடுவோம். இதில் வந்து வடி வச்சிருக்கிறேன். இந்த இருக்கு நான் அவிச்சிருக்கிற கடலை பருப்பு இருக்குது. இதை வடிச்சுடுங்கோ. அதை நல்லா ஆற விடுவோம். இதில் நான் ஒரு புறம்பான பவுல் எடுத்து வச்சிருக்கேன். எடுத்து வச்சுட்டு இதில் நான் அவிச்சு வச்ச கடலை பருப்பு வந்து ஆறிட்டுது. இப்போ இதை இதில் போடுங்கோ. இதில் வந்து திருவண்ண தேங்காய்ப்பு இருக்குது, ஒரு கப் எல்லாட்டிக்கு 95 கிராம் இருக்குது. இப்போ இதையும் இதில் போடுங்க. இதில் வந்து ஏலக்காய் பவுடர் இருக்குது, 1/4 டீஸ்பூன், இதை இதில் போடுங்க. இதில் வந்து உப்பு இருக்குது, ஒரு பிஞ்ச் உப்பு இருக்குது. இது போடுறது காரணம் இனிப்பை வந்து கொஞ்சம் காட்டுறதுக்கு. இதில் வந்து சீனி இருக்குது, அரை கப் இல்லாட்டிக்கு 110 கிராம் இருக்குது. உங்களுக்கு விருப்பம் என்று சொன்னால் நீங்கள் ப்ரௌன் சுகரும் யூஸ் பண்ணலாம், உங்களோட விருப்பம். இப்போ இதை இதில் போடுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இந்த இருக்குது. இப்படி நான் இதை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்படி மிக்ஸ் பண்ண பிறகு இன்றைக்கு இந்த சுசியத்தை வந்து நான் இந்த உரலில் தான் இடிக்க போகிறேன். உரலில் அடிச்சிங்கன்னா இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பட் உங்கள்ட்ட உரல் இல்லாட்டிக்கு கிரைண்டர் இல்லாட்டிக்கு ஃபுட் ப்ராசஸர் வந்து நீங்கள் பாவிக்கலாம். பட் நான் இன்றைக்கு இந்த உரலில் தான் அடிக்க போகிறேன். இந்த இருக்குது நாங்கள் மிக்ஸ் பண்ணி வச்ச இந்த கடலை மிக்ஸை இதில் போட்டு லைட்லேயே அடிக்கணும். ஆளும் பட்டை அடிக்க தேவையில்லை. இப்போ இதை அடிச்செடுப்போம். இந்த இருக்குது நான் இப்படி அடிச்சிருக்கிறேன். நான் ஆகலும் பட்டம் அடிக்கல, ஆகலும் நறுவல் நறுவலாக அடிக்கல. கொஞ்சம் பீசஸ் இருக்குது. நிறைய முழுசாக விட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து பொறுக்கிக்கு வந்து வடிக்க பார்க்கும். ஸோ அதால் வந்து ஆகலும் பட்டம் அடிக்காமல் ஆகலும் நறுவல் நறுவல் அடிக்காமல் இந்த இப்படி அடிச்சிடுங்க. அடிச்சுட்டு இப்படி கையில் இப்படி பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கணும். தான் இது நாங்கள் இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுப்போம். இந்த இருக்குது இன்னொரு பவுலில் வந்து நான் இதை இறக்கி வச்சிருக்கேன். இருக்கிற மிச்சத்தையும் இதே மாதிரி இடிச்செடுக்க போகிறேன். இந்த இருக்குது இதை நான் எல்லாத்தையும் இப்படி போட்டு இடிச்சிருக்கிறேன். இப்போ இதற்கா படியாக மிக்ஸ் பண்ணி விடுங்கோ. இந்த இருக்குது இப்படி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்படி மிக்ஸ் பண்ண பிறகு உங்களுக்கு பிடிச்சதுக்கு ஏற்ற மாதிரி இப்படி ரவுண்டாக அமர்த்தி பிடிச்சிடுங்கோ. சின்னனாவோ பெருசாவோ உங்களோட விருப்பம். இந்த இருக்குது. இந்த இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து எல்லாத்தையும் வந்து எனக்கு பிடிச்சதுக்கு ஏற்ற மாதிரி நான் உருட்டி வச்சிருக்கேன் ரவுண்டாக. நான் செய்ததில் வந்து சரியாக 15 சுசியம் வருது. இப்போ நாங்கள் பொரிச்செடுப்போம். இந்த கடலைப்பருப்பு சுசியத்தை பொரிக்கிறதுக்கு இதில் நான் எண்ணெய் வச்சிருக்கேன். எண்ணெய் வச்சு ஹீட்டை கொண்டு வந்து மீடியம் ஹீட்டில் வச்சிருக்கேன். எண்ணெய் கொதிச்சுட்டு இந்த எண்ணெய் வந்து சரியாக கொதிச்சுட்டுன்னு பார்க்குறேன்னு சொன்னால் இந்த இருக்கு நாங்கள் கரைச்சி வச்சிருக்க மா இருக்குல்ல, இந்த மாவில் கொஞ்சம் எடுத்து இப்படி விடுங்கோ. விட்ட உடனே இந்த இப்படி மேலே வரணும். இந்த இப்படி விட்ட உடனே மேலே வந்தேன்னு சொன்னால் இது நல்லா கொதிச்சுட்டான மீனிங். இப்போ நாங்கள் பொரிச்செடுப்போம். இந்த இருக்குது இந்த கடலை பருப்பு சுசியம் இருக்குது. இந்த இருக்குது இந்த நான் கரைச்சி வச்ச மா இருக்குது. இந்த இருக்குது நான் ஒரு சுசியம் எடுத்திருக்கிறேன். எடுத்துட்டு இந்த மாவில் போட்டு நல்லா துவைச்செடுக்கணும். இந்த இருக்குது இப்படி துவைச்சிருக்கேன். இப்போ இதை எண்ணெய்க்கு போடுவோம். எண்ணெய் கொதிக்காமல் வந்து இந்த சுசியத்தை போடுறாங்கன்னு சொன்னால் இந்த சுசியம் வந்து எண்ணெய் இழுத்து பிடிச்சோன்னு இருக்கும். போட்ட உடனே கரண்டியை வச்சிடாதீங்கோ, கொஞ்சம் பொறி வரட்டும். ஒரு 40 செகண்ட்ஸ் பொரிஞ்ச பிறகு இதை நீங்கள் கரண்டியை வைங்கோ. இப்போ ஒரு 3 நிமிஷமா இதுலேருந்து பொரிஞ்சோன்னு இருக்குது. இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரையும் பொரிச்செடுப்போம். இப்போ 5 நிமிஷமா இதுலேருந்து பொரிஞ்சோன்னு இருக்கு.
ஒரு 7 நிமிஷமாக இதுலேருந்து பொரிஞ்சோன்றிருக்கு. இன்னும் கொஞ்சம் பொரிவுபடணும். இப்போ ஒரு 8 நிமிஷமாக இதுலேருந்து பொரிஞ்சோன்றிருக்கு. நல்லா பொரிப்பட்டுட்டுது. இப்போ இதை இறக்கி எடுப்போம். ஒரு பேப்பர் டவல் போட்ட பிளேட்டில் வந்து இறக்கி எடுக்கிறேன். இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த கடலை பருப்பில் செய்கிற சுசியம் செய்து முடிஞ்சுது.